அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா. அக்கா அக்கா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்க, அர்ஜென்ட் ஒரு செலவு வந்துருச்சு, நாளைக்கு தந்துடுறேன் உங்களுக்கு. ஆ வலைக்கும் சலாம்ப்பா. ரெண்டாயிரம் ரூபாவா? இப்போதைக்கு இல்லையே. நீ வேணா வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சனிக்கிழமை வரியா காலையில?
அம்ரீன், யாருமா அது?
அம்மா பக்கத்து வீடு ஆண்டிம்மா, நேரங்காலமே தெரியாம வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுன்னு கடன்னு கேக்குறாங்க. அதான் இப்போ இல்ல, சனிக்கிழமை காலையில வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பியிருக்கேன்.
ஏமா, பேக்ல தானே நேத்து காசு வச்சிருந்தேன், அதை எடுத்து கொடுத்துருக்கலாம்ல. அவங்களுக்கு ஏதாச்சும் அர்ஜென்டா தேவையா இருந்திருக்கும்.
அம்மா வெள்ளிக்கிழமை மாதிரி பதுவுமா நம்ம காசு கொடுத்தா நம்ம பர்க்கத்தும் சேர்ந்து போயிருமா.
அஸ்தஃபிருல்லா, இஸ்லாத்துல இதெல்லாம் மூட நம்பிக்கைமா. அல்லாஹ் திருக்குரான்ல சொல்றான், அல்லாஹ் ஒருத்தவங்களுக்கு தீங்க நாடிட்டானா அது யாராலையும் நீக்க முடியாது. அல்லாஹ் ஒருத்தருக்கு நன்மையை நாடிட்டானா அது யாராலையும் தடுக்க முடியாது. நீ மகரிப் நேரத்துல காசு கொடுத்தா அந்த காசு கூடயே உன் பர்க்கத்து போயிடும்னு நினைச்சிட்டு இருக்க. உன்னோட நம்பிக்கை அல்லாஹ்வை விட்டுட்டு இந்த காசு மேலையும் இந்த நேரத்து மேலையும் உன்னோட நம்பிக்கை போயிடுது. அல்லாஹ் பாதுகாப்பானாக இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி மூட நம்பிக்கை விஷயத்துல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமா, இல்லைன்னா நம்ம அல்லாஹ் கிட்ட வச்சிருக்கிற ஈமானையே பாதிப்பாக்கிடுமா.